வழிகாட்டும் என் தெய்வமே, துணையாக எனில் வாருமே.
என் அன்பார்ந்த சகோதர சகோதரிகளே, இயேசுவின் அருளாலும் அன்னை மரியின் ஆசீர்வாதத்தாலும் இந்த ஞாயிற்றுக்கிழமை வழிபாட்டில் கூடியிருக்கும் உங்கள் அனைவருக்கும் என் வணக்கம். இன்றைய இறைவார்த்தைகள் அனைத்தும் ஒரே மைய கருத்தை வலியுறுத்துகின்றன: மனம் தளராத விசுவாசத்தின் மூலம் நாம் பெறும் வெற்றி. முதல் வாசகத்தில் மோசே கையை உயர்த்தி பிடிக்கும்போது இஸ்ரயேலர் வெற்றி பெற்றனர். இது தொடர்ந்த மன்றாட்டை குறிக்கின்றது. இரண்டாம் வாசகத்தில் திருச்சட்டம் நம்மை நற்செயலுக்கு தகுதிப்படுத்துவது, தேர்ச்சி பெற நாம் நிலைத்து நிற்க வேண்டும் என்பதை காட்டுகிறது. நற்செய்தியில் கைம்பெண்ணின் விடாப்பிடியான மன்றாட்டு தளர்ந்து போகாத நம்பிக்கையை வலியுறுத்துகிறது. இந்த மூன்று வாசகங்களும் இன்று நமக்கு தரும் செய்தி என்னவென்றால், தளர்ந்து போகாத நம்பிக்கையும் தொடர்ந்த மன்றாட்டுமே நம்முடைய வெற்றிக்கான ஆயுதங்கள். பொது காலம் 29ஆம் வாரம் ஞாயிறு. முதல் வாசகம். மோசே தம் கையை உயர்த்தியிருக்கும் போதெல்லாம் இஸ்ரயேலர் வெற்றியடைந்தனர். விடுதலை பயண நூலிலிருந்து வாசகம் 17ஆம் அதிகாரம் 8 முதல் 13 வரையுள்ள இறைவார்த்தைகள். அந்நாட்களில் அமலேக்கியர் ரபிதீமில் இஸ்ரயேலரை எதிர்த்து போரிட வந்தனர். மோசே யோசுவாவை நோக்கி, நம் சார்பில் தேவையான ஆட்களை தேர்ந்தெடு. நாளை நீ போய் அமலேக்கியரை எதிர்த்து போரிடு. நான் கடவுளின் கோலை கையில் பிடித்தவாறு குன்றின் உச்சியில் நின்று கொள்வேன் என்றார். அமலேக்கியரை எதிர்த்து போரிட மோசே கூறியவாறு யோசுவா செய்யவே மோசே, ஆரோன், கூர் என்பவர்கள் குன்றின் உச்சிக்கு ஏறி சென்றனர். மோசே தம் கையை உயர்த்தியிருக்கும் போதெல்லாம் இஸ்ரயேலர் வெற்றியடைந்தனர். அவர் தம் கைகளை தளரவிட்ட போதெல்லாம் அமலேக்கியர் வெற்றியடைந்தனர். மோசேயின் கைகள் தளர்ந்து போயின. அப்போது அவர்கள் கல்லொன்றை அவருக்கு பின்புறமாக வைக்க அவர் அதன் மேல் அமர்ந்தார். அவர் கைகளை ஆரோன் ஒரு பக்கமும் கூர் மறுபக்கமுமாக தாங்கிக் கொண்டனர். இவ்வாறாக அவர் கைகள் கதிரவன் மறையும் வரை ஒரே நிலையில் இருந்தன. யோசுவா அமலேக்கையும் அவனுடைய மக்களையும் வாளுக்கிரையாக்கி முறியடித்தார். ஆண்டவரின் அருள்வாக்கு. இறைவா, உமக்கு நன்றி.
பதிலுரை பாடல். பல்லவி. விண்ணையும் மண்ணையும் உண்டாக்கிய ஆண்டவரே எனக்கு உதவி. விண்ணையும் மண்ணையும் உண்டாக்கிய ஆண்டவரே எனக்கு உதவி. மலைகளை நோக்கி என் கண்களை உயர்த்துகின்றேன். எங்கிருந்து எனக்கு உதவி வரும்? விண்ணையும் மண்ணையும் உண்டாக்கிய ஆண்டவரிடம் இருந்தே எனக்கு உதவி வரும். பல்லவி. விண்ணையும் மண்ணையும் உண்டாக்கிய ஆண்டவரே எனக்கு உதவி. விண்ணையும் மண்ணையும் உண்டாக்கிய ஆண்டவரே எனக்கு உதவி. அவர் உம் கால் இடராதபடி பார்த்து கொள்வார். உம்மை காக்கும் அவர் உறங்கிவிட மாட்டார். இதோ இஸ்ரவேலை காக்கின்றவர் கண் அயர்வதும் இல்லை, உறங்குவதும் இல்லை. பல்லவி. விண்ணையும் மண்ணையும் உண்டாக்கிய ஆண்டவரே எனக்கு உதவி. விண்ணையும் மண்ணையும் உண்டாக்கிய ஆண்டவரே எனக்கு உதவி. ஆண்டவரே உம்மை காக்கின்றார். அவர் உம் வலப்பக்கத்தில் உள்ளார். அவரே உமக்கு நிழலாவார். பகலில் கதிரவன் உம்மை தாக்காது, இரவில் நிலாவும் உம்மை தீண்டாது. பல்லவி. விண்ணையும் மண்ணையும் உண்டாக்கிய ஆண்டவரே எனக்கு உதவி. விண்ணையும் மண்ணையும் உண்டாக்கிய ஆண்டவரே எனக்கு உதவி. ஆண்டவர் உம்மை எல்லா தீமையினின்றும் பாதுகாப்பார். அவர் உம் உயிரை காத்திடுவார். நீர் போகும்போதும் உள்ளே வரும்போதும் இப்போதும் எப்போதும் ஆண்டவர் உம்மை காத்தருள்வார். பல்லவி. விண்ணையும் மண்ணையும் உண்டாக்கிய ஆண்டவரே எனக்கு உதவி. விண்ணையும் மண்ணையும் உண்டாக்கிய ஆண்டவரே எனக்கு உதவி. இரண்டாம் வாசகம். கடவுளின் மனிதர் தேர்ச்சி பெற்று நற்செயல் அனைத்தையும் செய்ய தகுதி பெறுகிறார். திருத்துதர் பவுல் திமோத்தேயுவுக்கு எழுதிய இரண்டாம் திருமுகத்திலிருந்து வாசகம். 3ஆம் அதிகாரம் 14 முதல் 4ஆம் அதிகாரம் 2 வரை உள்ள இறைவார்த்தைகள். அன்பிற்குரியவரே, நீ கற்று உறுதியாய் அறிந்தவற்றில் நிலைத்து நில். யாரிடம் கற்றாய் என்பது உனக்கு தெரியுமே. நீ குழந்தை பருவம் முதல் திருமறை நூலை கற்று அறிந்திருக்கிறாய். அது இயேசு கிறிஸ்துவின் மீதுள்ள நம்பிக்கையால் உன்னை மீட்புக்கு வழி நடத்தும் ஞானத்தை அளிக்க வல்லது. மறைநூல் அனைத்தும் கடவுளின் தூண்டுதல் பெற்றுள்ளது.
அது கற்பிப்பதற்கும் கண்டிப்பதற்கும் சீராக்குவதற்கும் நேர்மையாக வாழ பயிற்றுவிப்பதற்கும் பயனுள்ளது. இவ்வாறு கடவுளின் மனிதர் தேர்ச்சி பெற்று நற்செயல் அனைத்தையும் செய்ய தகுதி பெறுகிறார். கடவுள் முன்னிலையிலும் வாழ்வோருக்கும் இறந்தோருக்கும் தீர்ப்பு அளிக்கப் போகிற கிறிஸ்து இயேசு முன்னிலையிலும் அவர் தோன்றப் போவதை முன்னிட்டும் அவரது ஆளுகையை முன்னிட்டும் நான் ஆணையிட்டு கூறுவது, இறை வார்த்தையை அறிவி. வாய்ப்பு கிடைத்தாலும் கிடைக்காவிட்டாலும் இதை செய்வதில் நீ கருத்தாயிரு. கண்டித்து பேசு, கடிந்து கொள், அறிவுரை கூறு, மிகுந்த பொறுமையோடு கற்றுக்கொடு. ஆண்டவரின் அருள்வாக்கு. இறைவா, உமக்கு நன்றி. நற்செய்தி வாசகம். தாம் தேர்ந்து கொண்டவர்களுக்கு கடவுள் நீதி வழங்காமல் இருப்பாரா? லூக்கா எழுதிய தூய நற்செய்தியிலிருந்து வாசகம், 18ஆம் அதிகாரம் 1 முதல் 8 வரை உள்ள இறைவார்த்தைகள். அக்காலத்தில் சீடர்கள் மனம் தளராமல் எப்பொழுதும் இறைவனிடம் மன்றாட வேண்டும் என்பதற்கு இயேசு ஓர் உவமை சொன்னார். ஒரு நகரில் நடுவர் ஒருவர் இருந்தார். அவர் கடவுளுக்கு அஞ்சி நடப்பதில்லை, மக்களையும் மதிப்பதில்லை. அந்நகரில் கைம்பெண் ஒருவரும் இருந்தார். அவர் நடுவரிடம் போய், என் எதிரியை தண்டித்து எனக்கு நீதி வழங்கும் என்று கேட்டுக்கொண்டே இருந்தார். நடுவரோ நெடுங்காலமாய் எதுவும் செய்ய விரும்பவில்லை. பின்பு அவர், நான் கடவுளுக்கு அஞ்சுவதில்லை, மக்களையும் மதிப்பதில்லை, என்றாலும் இக்கைம்பெண் எனக்கு தொல்லை கொடுத்து கொண்டிருப்பதால் நான் இவருக்கு நீதி வழங்குவேன், இல்லையானால் இவர் என் உயிரை வாங்கிக் கொண்டே இருப்பார் என்று தமக்குள்ளே சொல்லிக் கொண்டார். பின் ஆண்டவர் அவர்களிடம், நேர்மையற்ற நடுவரே இப்படி சொன்னார் என்றால் தாம் தேர்ந்து கொண்டவர்கள் அல்லும் பகலும் தம்மை நோக்கி கூக்குரலிடும்போது கடவுள் அவர்களுக்கு நீதி வழங்காமல் இருப்பாரா? அவர்களுக்கு துணை செய்ய காலம் தாழ்த்துவாரா? விரைவில் அவர்களுக்கு நீதி வழங்குவார் என நான் உங்களுக்கு சொல்கிறேன். ஆயினும் மானிட மகன் வரும்போது மண்ணுலகில் நம்பிக்கையை காண்பாரோ என்றார். கிறிஸ்துவின் நற்செய்தி. கிறிஸ்துவே உமக்கு புகழ்.
அன்பார்ந்தவர்களே, இன்றைய மூன்று இறை வார்த்தைகளும் ஒரே ஒரு சக்தி வாய்ந்த பாடத்தை நமக்கு கற்றுத்தருகின்றன. நமது வெற்றி நாம் மனம் தளராமல் தொடர்ந்து வைக்கும் நம்பிக்கையில்தான் இருக்கிறது. முதல் வாசகத்தில் மோசே தன் கைகள் தளர்ந்த போது தோல்வி நேரிட்டது. அதுபோல நாமும் நமது மன்றாட்டு என்னும் விசுவாச கரங்களை தளர விடாமல் விடாப்பிடியாக இறைவனை நோக்கி கூப்பிட வேண்டும். இரண்டாவது வாசகம் வெறும் உணர்ச்சி வசப்பட்ட பக்தியை அல்ல, திருமறை நூலில் நிலைத்திருந்து நம்மை தேர்ச்சி பெற செய்து நற்செயல் செய்ய தகுதிப்படுத்தும் உண்மையான கிறிஸ்தவ வாழ்வை வலியுறுத்துகின்றது. இறுதியில் நற்செய்தியில் வரும் கைம்பெண்ணின் விடாப்பிடியான மன்றாட்டை பாருங்கள். நீதியே அற்ற ஒரு நடுவரை அவள் கொடுத்த தொல்லை காரணமாக நீதியை வழங்கினார் என்றால், நீதியும் அன்பும் நிறைந்த நம் கடவுள் தம் பிள்ளைகளின் கூக்குரலுக்கு நிச்சயம் செவிசாய்ப்பார். எனவே நமது வாழ்க்கை போராட்டங்கள், குடும்ப சுமைகள் மற்றும் நோய்கள் என எதை கண்டாலும் நாம் மனம் தளராமல் தொடர்ந்து மன்றாடுவோம். ஏனெனில் காலம் தாழ்த்தினாலும் கடவுள் விரைவில் நமக்கு நீதி வழங்குவார் என்று இயேசு உறுதியளித்து நம்முடைய விசுவாசத்தை கேட்கிறார். அன்பார்ந்தவர்களே, உங்களுடைய ஜெப கோரிக்கைகளை கீழே உள்ள கருத்து பகுதியில் எழுதுங்கள். நாங்கள் உங்களுக்காக ஜெபிக்கின்றோம். ஜெபம். இயேசுவின் அன்புக்குரிய ஆண்டவரே, இன்று நீர் அளித்த வல்லமை பொருந்திய வார்த்தைகளுக்காக உம்மை முழு மனதோடு புகழ்கின்றோம். உமக்கு நன்றி கூறுகிறோம். இந்த புதிய வாரத்தின் தொடக்கத்தில் எங்களின் பலவீனங்களை உமது பலத்தில் தாங்கும்படி உம்மை மன்றாடுகிறோம். ஆண்டவரே, இந்த வாரம் முழுவதும் எங்களை சூழ்ந்திருக்கும் போராட்டங்கள், கவலைகள் மற்றும் சவால்களை எதிர்த்து போரிட உம்முடைய உதவியை வேண்டி நிற்கின்றோம். மோசே விசுவாசத்துடன் கைகளை உயர்த்தியது போல எங்கள் மன்றாட்டு என்னும் கரங்கள் ஒருபோதும் தளர்ந்து போகாதபடி உமது ஆவியானவரால் நிரப்பியருளும். எங்களுள் இருக்கும் சோம்பல், நம்பிக்கையின்மை ஆகியவற்றின் காரணமாக நாங்கள் ஜெபிக்க தவறி விடாதபடி விடாப்பிடியான கைம்பெண்ணின் மன உறுதியை எங்களுக்கு தாரும். நாங்கள் மன்றாடும் போது நீர் எங்களை கைவிட மாட்டீர் என்ற அசைக்க முடியாத விசுவாசத்தை எங்கள் இதயத்தில் நிலைநிறுத்தும். திருத்தூதர் பவுல் கூறியது போல நாங்கள் உமது திருமறை நூலில் நிலைத்திருக்க எங்களுக்கு உதவி செய்யும். இந்த வாரம் முழுவதும் நாங்கள் உலக பேச்சுகளுக்கு செவி கொடுக்காமல் உமது வார்த்தையை கற்பதற்கும் கண்டிப்பதற்கும் நேர்மையாக வாழ பயிற்றுவிப்பதற்கும் பயன்படுத்தி கொள்ள வேண்டும். இவ்வாறு நாங்கள் ஆவிக்குரிய வாழ்வில் தேர்ச்சி பெற்று நற்செயல் அனைத்தையும் செய்ய தகுதி பெற சகாயம் செய்யும். நாங்கள் உமது பார்வையில் உண்மை உள்ளவர்களாக வாழ எங்கள் எண்ணங்கள், வார்த்தைகள் மற்றும் செயல்கள் அனைத்தையும் ஆசீர்வதித்தருளும். நாங்கள் அல்லும் பகலும் உம்மை நோக்கியிடும் கூக்குரலுக்கு செவி மடுத்து எங்கள் தேவைகளுக்கு நீர் விரைவில் நீதி வழங்கி உமது ஆசீர்வாதத்தை ஊற்றி எங்கள் கண்ணீரை துடைக்க வேண்டும். ஆண்டவரே, இந்த வாரம் முழுவதும் நாங்கள் அமைதியிலும் ஆரோக்கியத்திலும் உமது நீதியின் பாதுகாப்பிலும் வாழ வேண்டும். நாங்கள் எங்களுடைய விசுவாசத்தை இழக்காதபடி உமது அன்பின் வல்லமையால் எங்களை தாங்கிக் கொள்ளும். தந்தை, மகன், தூய ஆவியாரின் பெயரால் இந்த வாரம் முழுவதும் எங்களை ஆசீர்வதிப்பீராக. ஆமீன். இயேசுவின் ஆசீர்வாதம் உங்களோடும் உங்கள் குடும்பத்தோடும் எப்போதும் இருக்கட்டும். ஆமீன்.